திருவரங்கத்திலே எழுந்தருளி இருக்கின்ற பெரிய பெருமாளுடைய திருவடியை தினமும் சேவிக்கணும். அவனுடைய திருவடியை எடுத்து கண்ணில் ஒத்திக்கணும். இது சாத்தியமா? ஆழ்வார் நமக்கு ஒரு அழகான வழியை காமிச்சிருக்கிறார். அமலன் ஆதிபிரான் திருப்பாணாழ்வார் அருளி செய்த ஒரு அழகான பாசுரம். இந்த பாடலை நாம் பாடினால் திருவரங்கத்தை நோக்கி நாம் போக வேண்டாம், திருவரங்கத்து பெருமாளே நம்மை நோக்கி வருவார். அப்படி ஒரு அழகான பாசுரம். அமலன் ஆதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார்பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதிலரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணில் உள்ளன ஒக்கின்றதே. அமலன் மாசில்லாதவன், ஆதிபிரான் உலக உயிர்களுக்கெல்லாம் உயிரானவன், அடியார்க்கென்னை ஆட்படுத்த அடியவர்களுக்கு சேவை செய்வதற்காக என்னை ஆட்கொண்டருளியவன், அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் குற்றமற்றவன், விமலன் விண்ணவர்கோன் விண்ணில் உரைகின்ற தேவர்களுக்கெல்லாம் தலைவனானவன், விரையார்பொழில் வேங்கடவன் நறுமணம் மிகுந்த பூஞ்சோலைகளையுடைய திருவேங்கடத்திலே எழுந்தருளி இருப்பவன், நிமலன் தூய்மையானவன், நின்மலன் அடியார்களுடைய குற்றங்களை பொருட்படுத்தாதவன், நீதிவானவன், இந்த பிரபஞ்சத்தையே தன்னுடைய நீதியினாலே ஆள்பவன், நீள்மதிலரங்கத்தம்மான் நீண்ட மதில்களையுடைய திருவரங்கத்திலே எழுந்தருளி இருப்பவன், திருக்கமல பாதம் வந்து என் கண்ணில் உள்ளன. தாமரை மலர் போன்று அவனுடைய திருக்கமல பாதம் என் கண்ணிலே இருக்கின்றது. அதனாலே அடியேனுடைய கண்ணும் பெருமாளுடைய திருவடியும் ஒன்றாக தெரிகிறது என்று ஆழ்வார் பாடுகிறார். அந்த பாடலை நாம் பாடினால் நம்முடைய பார்வை தெளிவடையும், நம்முடைய அறிவு தெளிவடையும். அதனாலே நம்மை பற்றிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி போகும், நம்மை சுற்றிய வாய்ப்புகள் எல்லாம் தெரிய வரும், கைவரப்பெறும். கல்வி, பொருளாதாரம், அரசியல், தொழில் என்று எல்லா வாய்ப்புகளுமே நமக்கு தெரிய வரும், கைவரப்பெறும். இந்த பாடலை பாடி பெரிய பெருமாளுடைய திருவருளை நாம் பெறுவோம். நாராயணனே நமக்கு பறை தருவான். பாரோர் புகழ படிந்தேலோர் ரெம்பாவாய்.